வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நம்ம முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம போடுற வீடியோஸ் வந்து லைவ் முடியும் போது பார்த்தீங்கன்னா நானூறு பேர் ஐநூறு பேர் பார்க்குறாங்க, மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நாட்கள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அது ஐயாயிரம் வியூஸ், பத்தாயிரம் வியூஸ், இருபதாயிரம் வியூஸ், முப்பதாயிரம் வியூஸ், ஏன் ஒன்றரை லட்சம் வியூஸ் கூட போயிருக்கு ஒரு சில வீடியோஸ் எல்லாம். ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா ஒரு வாரம் கழிச்சுலாம் வைரல் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ நம்ம பேசுறது வீண் போகாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எந்த தலைப்பு எப்போ வைரல் ஆகும்னே தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம பேசிதான் வைப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேன் நானும். So welcome welcome Narayanan and cable Balamurugan, வாங்க welcome. Cable Balamurugan, உங்க ஊர் பேர் மறந்துட்டேன், அப்படியே கொஞ்சம் லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் போட்டுருங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். எட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சதி செய்வது யார்? இதுல அவர் தாங்க, அந்த கொங்கு மண்டலத்துல இருக்க ஒரு இவர் தாங்க. ஈரோடா கோயம்புத்தூரான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, ரெண்டுமே கிடையாதுங்க, தர்மபுரிங்க அப்படின்னாங்க. அடுத்தது போனா இங்க இல்ல இல்லைங்க திருப்பூருங்க அப்படின்னு சொல்றாங்க. சே அதெல்லாம் கிடையாதுங்க, நேரா திருநெல்வேலிக்கு போங்க, அங்கேருந்து தான் பிரச்சனை வருது. இல்ல இல்லைங்க தேனிக்காரரால தாங்க பிரச்சனை. அட நீங்க வேறங்க, எல்லாம் இந்த டெல்டால இந்த வைத்தியலிங்கமும் டிடிவி தினகரன் சசிகலாவால பிரச்சனைங்கிறாங்க. ஓ அதெல்லாம் தாண்டி ஒரு குரூப் இருக்குதுயா இங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் வருது. ஸோ அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆஹ் ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு பாலமுருகன், சாரி மறந்துட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு இல்ல. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான சதி எங்கேயா நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் கொங்கு மண்டலம் அது இதுன்னு ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. சமீபத்துல ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, அதை பார்த்தேன். அதாவது தேர்தல் முடிவுக்கு பிறகு தங்கமணி தலைவராவாரா இல்ல வேலுமணி தலைவராவாரா, யார் தலைமையில் அப்படின்னோடனே எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை, அவர் தான் எல்லாத்தையும் பண்ணுவாரு, ஆஹ் அவருடைய தலைமை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க வேண்டும் அப்படின்னா அவர் மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்திருந்தார். அதிமுகவை காப்பாற்றுவதற்காக தன்னை தன்னலமற்று வேலை செய்பவர் எடப்பாடி அப்படின்னு சொல்லி ராஜன் செல்லப்பாவோட விஷயம். அது அதை விட அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆர் வி உதயகுமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, வரும் நான்காம் தேதிக்கு பிறகு மக்கள் அளிக்கும் தீர்ப்பு வந்த பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டின் பிரதமர் அப்படின்னு இருக்காரு. இந்த ரெண்டு விஷயமும் ஜூன் நாலாம் தேதி நடக்குதா அப்படின்னு பார்த்துடலாம். அதை விட அதிர்ச்சிகரமான செய்தி, நம்ம தனியா தலைப்பு போட வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, எட்டிலிருந்து பதினோரு தொகுதிகள் வந்து பாஜக தமிழ்நாட்டுல ஜெயிக்கும். யார் நான் சொல்லலைங்க, பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. யோ உனக்கு தமிழ்நாட்டு அரசியல் தெரியும்னு நினைச்சேன் நானு, நீ அறகுறையா இருக்கியப்பா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பின்னாடி விரிவா பேசலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டிய தலைப்பு என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சதி செய்கிற உண்மையான ஆட்கள் எங்கே இருக்கிறார்கள்?
எல்லாரும் தேடிட்டு இருக்கிறது எங்கன்னா கொங்கு மண்டலம் இல்லைங்க, வேலுமணி இந்த தங்கமணி தான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. சேச்சா அதெல்லாம் இல்லைங்க. இந்த பக்கம் இவரு செங்கோட்டையன் தாங்க, செங்கோட்டையன் தான் வந்து ஏதோ சீனியரு என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவரு தான் புலம்பிக்கிட்டு இருக்காரு, அவரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆடா நீங்க வேற வேற இல்லை, ஓபிஎஸோட ஆட்கள் தாங்க ரொம்ப தொல்லை. ஒபிஎஸ் தான் இந்த ஒபிஎஸ் இந்த வைத்தியலிங்கம் போய் ஏன் எஸ்பி வேலுமணி பார்க்கணும், அவர்கிட்ட ஏன் இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. அப்படியே நேரா திருநெல்வேலிக்கும் இதுக்கும் போயிட்டாங்க, கன்னியாகுமரிக்கும் போயிட்டாங்க. அங்கெல்லாம் கிடையாதுங்க, டெல்டா தாங்க, வைத்தியலிங்கமும் இவரும் தாங்க, சசிகலாவும் தாங்க பண்றாங்க இத்தனை வேலையும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் விட இல்லைங்க, டிடிவி தினகரன் தான் அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற எல்லாரும் அந்த பக்கம் இழுத்துட்டு இருக்கிறாரு, அவர் பண்ற வேலை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஏ அதெல்லாம் விடுங்க, இங்க ஒருத்தர் திண்டிவனத்துல மாஸ் காட்டிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி சி வி சண்முகத்தை காட்டுறாங்க. சி வி சண்முகம் பயங்கர கோபத்துல இருக்காரு, அவர் தான் வந்து இந்த தலைமைக்கே பிரச்சனை, தனி கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா அவர் தான் மிரட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்ன நிஜமாவா சொல்றீங்க? இல்லைங்க, சி வி சண்முகம் வந்து இவர் அவரோட அன்பு தம்பியாச்சு, அவர் எப்படிங்க பண்ணுவாரு அப்படின்னா அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டது. சரி அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம ராயபுரம் மனோவோட நெருங்கிய நண்பர் ஜெயகுமார் அவர்கள் தான் வந்து இந்த சிக்கலுக்கெல்லாம் காரணம். கடந்த அந்த அதிமுக அலுவலகத்தில் நடந்த கூட்டத்துக்கு பிறகு ஆளே காணோம், அவர் தான் வந்து ஒரு தனி இதை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு பொருளை கிளம்பிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு உண்மையை சொல்லி தொலைங்க, ஏன் ஏன் அப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் இடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. ஸோ ஜெயகுமார் அவர்கள் ஏன் அமைதியா இருக்காரு? அவருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, தன்னுடைய மகன் ஜெயவர்தனுக்கு வந்து இங்க இருக்கிற நான்கு மாவட்ட செயலாளர்கள் சரியாக வேலை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு அவருக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாதுங்க. ஆனால் சொல்லப்படுவது என்னவென்றால், வட தமிழ்நாட்டில இருந்து தான் எடப்பாடிக்கு எதிரிகள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கண்டிப்பாக உயிர்ப்போடு இருக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இத்தனை பிரச்சனைகள் இருக்கா? ஒரு பக்கம் தங்கமணி, வேலுமணி, ஒரு பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் ஆஹ் இந்த பக்கம் வந்து ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, அப்புறம் பொள்ளாச்சி ஜெயராமன் ஒரு பக்கம், இப்படி எல்லாமே கட கட கடன்னு ஓடிட்டே இருக்கு. இது என்னடா அது நிஜமாவே இப்படி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைங்க. சி வி சண்முகம், ஜெயகுமார் தான் அங்க பெரிய இஷ்யூ ஆகுறாங்க அப்படின்னு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாருமே பிரச்சனை பண்ணா அவர் எங்க தான் போவாரு அப்படின்னு. இல்லைங்க, இது எல்லாத்துக்கும் அமைதியா இருப்போம், ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு எடப்பாடியே அமைதியாயிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து ஏய் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நாங்க தான் ராஜா, நாங்க வைக்கிறதான் சட்டம், இப்போ அதிமுக தொண்டர் ஒவ்வொருத்தரும் எங்களை தேடி வருவான் பாரு அப்படின்னு சொல்லி அவரு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒபிஎஸ் வந்து வைத்தியலிங்கத்தை அமைதியா இருக்க சொன்னாரு அப்படின்னு கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அது எதற்குன்னா, அவர் என்ன பண்ணிருக்காரு, வேலுமணியோட பேசுறது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் இவங்கள்ட்டெல்லாம் வந்து போன்ல தொலைபேசியில சில விஷயங்களை பேசியிருக்காரு. நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அமைதியா கேட்டுக்கிட்டாங்களே தவிர வேற எதுவும் பண்ணல. அதுக்குதான் அவர் வைத்தியலிங்கத்தை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீங்க ரியாக்டே பண்ணாதீங்க தயவு செய்து, இது வந்து நம்ம தேர்தலுக்கு பிறகு பாத்துக்கலாம், அவசரப்பட்டு எதுவும் வாயை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் வார்ன் பண்ணதா ஒரு செய்தி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேர்தல் தேர் இது தேர்தலோட ரிசல்ட் வேற மாதிரி இருந்து நம்ம அவசரப்பட்டு வாய் விட்டுறக்கூடாது, தேர்தல் ரிசல்ட் வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம், யாரும் அவசரப்பட்டு வாய் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணன் எடப்பாடி தரப்பு என்ன நினைக்கிறது அப்படின்னா, நிச்சயமாக நம்ம இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத வாக்குகளை பெற்று விடுவோம் இந்த முறை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி ரொம்ப மோசமா இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது பர்சன்டேஜ் தான் அவங்களோட வாக்கு மொத்த சதவீதம். ஆனா இந்த முப்பத்தி நாலு இடங்கள்ல, முப்பத்தி மூணு இடம் அதிமுக ஒரு கூட்டணி கட்சியோட இது சின்னம் முப்பத்தி நாலு இடங்கள்ல இருக்கிறதுனால ஓரளவுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத வாக்குகளை நம்ம பெற்றுவிட முடியும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அசைக்க முடியாத சக்தியா மாறிவிடலாம். அதற்கு வந்து நம்ம சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு. அதுதான் நம்ம சசிகலா அவர்களை இங்க சேர்த்துக்கலாம், ஒபிஎஸ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களை அவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க அவசரம் இங்க வேலுமணி இவருக்கெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி, வேலுமணி முந்தா நாள் மூணு நாள் முன்னாடி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் எல்லாமே நடக்கும், அவர் தான் வந்து இங்கு சிறந்த தலைவர் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. ஒரு எட்டு பத்து நிமிஷம் எல்லாரோடையும் பேசினார் நினைக்கிறேன் அந்த பேட்டியில. பட் அதுக்கான சாராம்சம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்களை இன்னமும் நான் ஆதரித்து கொண்டுதான் இருக்கேன்னு மறைமுகமா அவர் சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளவுதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெயகுமார் அவர்களை காணவில்லை. ஏன் காணல அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு கோபத்துல இருக்காரு, அவர் இன்னும் சரி பண்ணல, அவர் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா இன்னும் கன்வின்ஸ் ஆகல அவர் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அவரை கன்வின்ஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் இதா இருக்கலாம். ஏன்னா அவருக்கு அந்த ஜெயவர்தனுக்கு மாவட்ட செயலர் வேலை செய்யல, அந்த மாவட்ட செயலர் வேலையை இது இது இதை விட்டு தூ பதவியை விட்டு தூக்குங்க, அப்பதான் நான் வருவேன்ட்டு போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் யார், இந்த டி நகர் சத்யா இவங்களெல்லாம் தான் சொல்றாரு. ஒரு நாலு பேரை கொடுத்து பேரை கொடுத்துருக்காரு. ஆனா அந்த நாலு பேரையும் இன்னும் நீக்கல, அதெல்லாம் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்துக்கலான்ட்டாரு எடப்பாடி. அந்த கோபத்துல அவர் இருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இப்படி பல குழப்பங்கள் அதிமுகவில் இருந்தாலும் இப்போ ஆர்பி உதயகுமார் ஆகட்டும் எல்லாருமே வந்து அவருக்கு எடப்பாடிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஏன்னா தேர்தலோட ரிசல்ட் வராமல் யாரும் வாய் கொடுத்துட வேண்டாம் அப்படின்னு. செல்லூர் ராஜு மட்டும் கொஞ்சம் பிசகி, எனக்கு இளம் தலைவர் ராகுல் காந்தியை பிடிக்கும், அவர் அவர் மக்களோட மக்களா இருக்காரு, ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கு அவர் பாக்குறதுக்கு அப்படின்னாரு. ஆனா அது அதுல இன்னொருத்தர் இன்னும் சொன்னாரு, அதே போல எடப்பாடி அவர்களும் அப்படிதான் இருக்காருன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. அதனாலதான் அதனாலே என்னவோ இல்ல இல்லைங்க அந்த ராகுல் காந்தி பத்தி வீடியோ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்புல சொல்லப்பட்டாலும் நீங்க இந்த மாதிரிலாம் அவசரம் கொடுக்க ஏதாவது பண்ணாதீங்க, பண்ணி கட்சியை பேரை கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் வார்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அவர் ஒண்ணு சொன்னாராம், ஏங்க நான் வந்து பாஜகவை எதிர்த்து ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டேட்மெண்ட் விட்டுருப்பேன் அந்த எலெக்ஷன் முன்னாடி இல்லது இப்போ வரைக்கும், அதுக்கெல்லாம் எவனும் ஒரு ஒருத்தரும் வந்து என்ன பாராட்டல. ராகுல் காந்தி பத்தி போட்டவொடனே எல்லாம் ஆளாளுக்கு வந்து பேச ஆரம்பிச்சான், ஊர்ல இருக்கிற அதிமுக தொண்டன் கூட வந்து என்ன திட்டுறான், இது என்ன அநியாயமா இருக்கு? பாஜக பத்தி பேசும்போது ஏன் அப்ப வந்து பாராட்ட வேண்டியதுதானே, ஏன் அப்ப யாரும் பாராட்டல, வாயை திறக்க மாட்டேன்றீங்களே, நல்லது பண்ணா பாராட்ட மாட்டேங்கிறீங்க, ஒரு கெட்டது பண்ணா உடனே வரீங்களே எல்லாரும் அப்படின்னு சொல்லி அவரு ஆரம்பிச்சிட்டாரு.
அதுக்கு விளக்கம் கொடுத்தார். ஒரு ஒருத்தர் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து பர்சனலாங்க, நான் கட்சி ரீதியா சொல்லுங்க, பர்சனலா எனக்கு பிடிச்சிருக்கு அதனால நான் போட்டேன் அப்படின்ற ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு செல்லூர் ராஜு அவர்கள். ஸோ இதுதான் அதோட நிலவரம். இந்த விஷயத்த வந்து நம்ம இதுக்கு மேல ப பரப்ப வேண்டாம், விட்டுருங்க அப்படின்ட்டு அவரும் அதை டெலீட் பண்ணிட்டு தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அண்ணா அண்ணா திமுகவுடைய வரலாறு என்னவாக போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களும் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. கமெண்ட்ஸ் போயிடலாம். Welcome Narayanan, வாங்க welcome. S Balamurugan, E P S அவர்களுக்கு எதிராக யார் சதி செய்தாலும் அவர்கள் பயனடைய போவதில்லை. இந்த வேலையை திரும்ப திரும்ப செய்வது திமுக பிஜேபி சார்ந்த ஊடகங்களே. அப்படி இல்லைங்க. ஏங்க இப்ப நீங்க உங்களை சார்ந்த சில சேனல்கள்ல கூட அந்த செய்தி வருது வருது. இப்ப இபிஎஸ்க்கு எதிராக ஜெயகுமார் இருக்காரு, சி வி சண்முகம் இருக்காருலாம் செய்தி வருது. அதுல என்ன உண்மைத்தன்மைங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்க பாலமுருகன். நாம யாரும் எதிரி கிடையாது. எஸ் சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome வெல்கம்ங்க, welcome, good morning. Simon good morning வாங்க. S Suresh Bhaskar sir, E P S சசிகலா டிடிவி O P S சேர்ந்து கொள்வர், பட் அவர்கள் வரும் வரும் பட்சத்தில் eps எதிர்காலம் ஜீரோ உங்களின் பார்வை. இல்ல, முதல்ல வர்றது அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு ஆள் வந்து eps தானே. அவர் அக்செப்ட் பண்ணாதானே, அதுக்கப்புறம் தானே அது பேச்சு. அவர் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். மோடிக்கு மட்டும் முத்தவில்லை, பிரசாந்த் கிஷோருக்கு முத்தி விட்டது, எல்லாம் கால கொடுமை. அதாவதுங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய அரசியல் திறனாய்வாளர், நான் சொல்றதுதான் நடக்கும் நாட்டுல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்ப பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இமாச்சல் பிரதேசத்திலையும் குஜராத்லயும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும், அப்படியே ரிப்பீட் ஆகும் அப்படின்னாரு. ஆனா இமாச்சல் பிரதேசத்துல பெருவாரியான இடங்கள்ல ஜெயிச்சு இமாச்சல் பிரதேசம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. அப்ப எங்க போனாரு பிரசாந்த் கிஷோர்? தான் சொன்னது மாறிச்சா இல்லையா? அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இப்பவும் இருக்குங்க. அதாவதுங்க, மகாராஷ்டிராவோட கள நிலவரம் அவருக்கு தெரியல, ராஜஸ்தானோட கள நிலவரம் தெரியல, மத்திய பிரதேசோட கள நிலவரம் தெரியல, ஏன் உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரியல. கேட்டா முன்னூத்தி மூணுக்கு அதிகமாக தான் கிடைக்குமே தவிர குறைவா கிடைக்காதுங்கிறாரு. அவரு நிரூபிக்க சொல்லுங்க, இல்ல டேட்டா கொடுக்க சொல்லுங்க. பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோருக்கு நான் சேலஞ்ச் பண்றேன். நான் போய் உத்தரப்பிரதேசத்தையோ அல்லது ராஜஸ்தானையோ மத்திய பிரதேச பார்க்கலங்க. குஜராத் வரைக்கும் போயிருக்கேன், இந்த பக்கம் வந்து ஒரிசா வரைக்கும் போயிருக்கேன். நான் உண்மையை சொல்றேன், அதுக்கு மேல எங்கேயும் தாண்டி நான் போனது கிடையாது. பட் கள நிலவரம் அப்படிங்கிறது வந்து உண்மையை சொல்லணும் இல்லையா? பிரசாந்த் கிஷோர் பொய் சொல்றாரு, அது பாஜகவுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று ஒரு பொய்யை சொல்றதுங்கிறது தப்பு இல்லையா? டேட்டா வச்சு சொல்லுங்க, நாங்க நம்புறோம். எஸ் அன்பு அஞ்சல் வாங்க, welcome வெல்கம்ங்க. S Selvakumar welcome. S Balamurugan, தமிழக தேர்தல் களம் அறியாத பிரசாந்த் கிஷோர் ஒரு உலக மாங்காய், வேர்ல்டு மேங்கோ அப்படின்னு சொன்னா எவ்வளவு டீசெண்டா இருக்கும் பாலமுருகன். என்ன நீங்க போங்க.
Yes Simon Clarence, governor again starting new conflict like posting Kaavi dress to Thiruvalluvar. Hope you know about it. Yes yes Simon, yes Simon. அதாவதுங்க, வள்ளுவர் காலத்துல கண்டிப்பா காவி நிறம் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்பொழுதுதான் வெள்ளுடை தான் அணிந்து கொண்டிருந்தார்கள் எல்லோருமே, மக்கள், பெண்களும் சரி ஆண்களும் சரி. அதற்கு பிறகுதான் கலர்ல வந்ததுன்னு சொல்லுவாங்க. பழங்காலத்துல நிறைய வெள்ளுடைகள் தான் அணிந்திருந்தார்கள். அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்பெல்லாம் கலர்ல ட்ரெஸ் எல்லாம் கிடையாதுங்க. அதனால காவி உடுத்தி அவரை அசிங்கப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது நம்ம தனியா ஒரு போஸ்ட் போடலாம், ரெக்கார்டட் வீடியோல போட்டுடலாம் அப்படிங்க. நான் கவர்னரை திட்டி நிறைய போட்டிருக்கேன், இப்போ இதையும் ஆட் பண்ண வேண்டியதான். தமிழ் தம்பி சொல்லுங்க தம்பி. ஆஹ் ஜெயவர்தன் தோற்பார் என்பது உறுதியானதும் ஜெயகுமார் களை இழந்து விட்டார், என்ன செய்வது, எல்லாம் பாசம் செய்யும் மோசம். அவங்க ரெண்டு தடவை தொடர்ந்து தோக்குறாரு இல்லையா, அந்த விஷயம் தான். அதை விட ஒருத்தர் போட்டிருக்காரு, காலையில வீடியோ பார்த்தேன், எட்டு இடங்கள்ல பாஜக ஜெயிக்கும்னு போட்டிருக்காரு. என்னையா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு தமிழ்நாட்டுல. அதுவும் அது பிரசாந்த் கிஷோர் சொன்னது அப்படியே அடிப்படையா வச்சு இவர் ஒரு வீடியோ போட்டார் ஒருத்தர். பாவம், எல்லாருமே ஏதோ ஒரு ஞானோதயத்துல போடுறாங்க. ஏங்க, அரசியல் அரிச்சுவடி தெரிஞ்சவங்க இந்த தப்பை செய்வாங்களா சொல்லுங்க? அரசியல் அரிச்சுவடி தெரிந்தவர்கள் பாஜக எட்டு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு போறாங்க. ஒண்ணு ஒரு இடம் ரெண்டு இடம்னா கூட பரவாயில்லைங்க. சரி, ஏதோ ஒரு இது ஓபிஎஸ் ஜெயிப்பாரு, தேனியில இவரு நம்ம டிடிவி தினகரன் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அநியாயத்துக்கு எட்டு இடத்த ஜெயிப்பாங்கன்னு போட்டா நான் என்னத்த சொல்லுவேன்? பிரசாந்த் கிஷோர் சொன்னாராம், அதனால இவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அதோட உண்மைத்தன்மையை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம், பேசுவோம். நமக்கு வராதா என்ன? S Selvakumar good afternoon. S Anbanjal சொல்லுங்க. அன்பழகன் தானே உங்க பேரு ஆக்சுவலா? ஓகே. தங்களுக்கு நேரம் இருந்தால், விருப்பம் இருந்தால் இந்த பின்னூட்டத்தின் கீழ் உள்ள வலைதள இணைப்பில் உள்ள காணொலியை பார்த்து கருத்துக்களை மன்னிக்கவும். நேரமும் விருப்பம் இருந்தால் மட்டுமே. இந்த நீங்க ஏதாவது போட்டிருக்கீங்களா லிங்க்? நான் எனக்கு தெரியலங்க, இங்க கமெண்ட்ல வராதுன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல வராதுங்க. நான் வேணா ஒரு என்னோட நம்பர் போடுறேன், அந்த நம்பர்ல வேணா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க அன்பஞ்சல். ஏன்னா நான் நிறைய பேருக்கு நம்பர் கொடுக்கறது இல்ல. இந்த நம்பர் நான் ஃபோன் பேசவே மாட்டேன். ஓ, இதுல இல்லை போல இருக்கு. ஓகே, இதுல இல்லை. நான் இன்னொரு சே அக்கௌண்ட்ல தான் இருக்கு அந்த நம்பர். நான் அந்த நம்பர் போடுறேன், நீ அதில் வேணா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க அன்பஞ்சல். Thank you. நேரம் விருப்பம் இருந்தாலுங்க, முக்கியமான செய்தி இருந்தால் கண்டிப்பாக பார்ப்போங்க. அதுல என்ன இருக்கு, நீங்க சொல்லி நாங்கள் பார்க்காம இருப்போமா? நம்ம கமெண்ட் இந்த மெயின் கமெண்ட்ல போடுங்க, அதுல வரும். சார் காங்கிரஸ் வின் பண்ணுவாங்க ஹண்ட்ரட் பிளஸ், பட் பிஜேபி இல்லாமல் விவசாயத்தின் மேல் தனி கவனம் வேண்டும். பிஜேபி போல் இல்லாமல் விவசாயத்துக்கா, விவசாயத்தின் மேல் அப்படின்றீங்களா? ஆமா, அதுதான் தப்பா டைப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாங்க, நிச்சயமா அதுக்கு தனி கவனம் கண்டிப்பாக செலுத்துவார்கள், கவலைப்படாதீங்க. அதே அநேகமா திமுக தான் நிதி அமைச்சர் அப்படிங்கிறாங்க, அதனால சூப்பரா இருக்கும், கவலைப்படாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காங்கிரஸ் கூட்டணி மாற வாய்ப்பு உள்ளதா?
தெரியலங்க, தெரியலங்க. இது வேணா நடக்கலாங்க அரசியல். அதாவது நீங்க ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தா அப்படியே தொடரும். சென்ட்ரல் ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு வந்தா காங்கிரஸ் கூட்டணி மாற கூட வாய்ப்பு இருக்கலாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா செல்வ பெருந்தகையோட ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி தான் இருக்கு. Yes Simon, what all the confusion going on A D M K is not healthy in Tamil Nadu. B J P is happy about about it. சசிகலா, O P S and T T V are எடுபிடி for B J P. இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஒரு ஆரோக்கியமான அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆரோக்கியமான அரசியலை பிஜேபி ஒருபோதும் செய்யாது. இந்தியா முழுமைக்கு அவங்க செய்யறது எல்லாமே என்ன சொல்றது, ஒரு அரைகுறை அரசியல் தான். குறுக்கு வழியில போய் தான் எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை இவங்க செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பண்ணுவாங்களான்னு தெரியாது. பார்ப்போம். ஒன்றியத்தில் பாஜக ஒழிந்தால் அதிமுக பிழைக்கும் நிலையில் எடப்பாடியின் முடிவு முடிவும் கதையும் முடிந்த கதையாகிவிடும். அதுதாங்க, அதாவது ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அது அதிமுகவுக்கு தான் முதல் ஆப்பு, அதுக்கப்புறம் தான் திமுகவுக்கு. உண்மைதான் நீங்க சொல்றது. எஸ் மணி, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. எண்ணிக்கை முடிந்ததும் எல்லாம் வெளியில் வரும், அதுவரையில் பொறுத்திருப்போம். நிச்சயமா நிச்சயமாங்க. We are eagerly waiting for it. Yes Simon, you are soft corner with O P S, சசிகலா, T T V. அப்படியா? சரி, அப்படிலாம் கிடையாதுங்க. நான் இருக்கிற ஃபேக்டை சொல்லிட்டு இருப்பேன், அதனால உங்களுக்கு அப்படி தோணி இருக்கும். நான் உங்களை எதிர்த்து நிறைய பேசியிருக்கேன். எங்க ஓபிஎஸ் வந்து பாஜகவோட சேர்ந்தது நமக்கு அது உவ்வாத செய்தி தானேங்க. பட் இருந்தாலும் சந்தர்ப்ப சூழல போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய தடவை சொல்லியிருக்கோம். No chance after election, continue general secretary only Palaniswami two thousand thirty one after A D M K only option பார்ட்டியா? Okay, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்றது கஷ்டம் தான் சொல்றாங்க, பார்ப்போம். எஸ் ராஜரத்னம் வாங்க, welcome வெல்கம்ங்க. S Kesavan Alagesan, all journalist trolling P K on his foolish debate with Thapar. ஆமா, அதாவதுங்க நீங்க உண்மையை சொன்னீங்க, ஃபேக்டா சொன்னீங்க அப்படின்னா மக்கள் பரவாயில்லைங்க ஏதோ உண்மையை சொல்றாரு, இல்ல இதுதான் நடக்க போகுதுங்கிறது மக்களுக்கு தெரியுங்க. மக்களுக்கு வர்ற செய்திகள் வேறு மாதிரியாக இருக்குது, பிரசாந்த் கிஷோர் பேசுறது வேற மாதிரி இருக்குன்னா மக்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அது கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நம்ம இந்த லஞ்சுக்கு அப்புறம் வர டிபேட்ல அதை பத்தி பேசுவோமே, ஏன்னா அதுதான் டாபிக். அடுத்து ஐம்பத்தெட்டு தொகுதிகளோட அந்த சாராம்சம் என்ன, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பேசுவோம், பார்க்கலாம். நாளைக்கு தேர்தல், ஸோ பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம். எஸ் கோவிந்தராஜு வாங்க, welcome. இனி வணக்கம். அதானி அவர்கள் மும்பையில் சரத்பவாரை சந்தித்து பேசியுள்ளார், இதன் உள்நோக்கம் என்னவாக இருக்கும்? தெரியலங்க, அது அபிஷியலா அன்அபிஷியலான்னு தெரியல. அதானிக்கு ஏதோ பயம் இருக்கிறதுன்னு அர்த்தம், ஏதோ பயம் இருக்கு, வந்துருச்சு. ஆமா, வடநாட்டு சவுக்கு என்று கிஷோர் வர்ணிக்கப்படுகிறார். வடநாட்டு சவுக்கு சங்கரா? ஓகே, அவன் சவுக்கு சங்கர் தான் உள்ள போயிட்டாரு.
மக்களை பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். காங்கிரஸ் வின் பண்ணுவாங்க ஒரு விஷயம், விவசாயத்தின் மேல் தனி கவனம் செலுத்த வேண்டும். நிச்சயமா இருக்குங்க. விவசாய கடன் தள்ளுபடியும் இருக்கும்னு நம்புறோம். கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், கவலைப்படாதீங்க. விவசாயிகளுக்கான பல நன்மைகளை செய்ய காங்கிரஸ் காத்திருக்கிறதுங்கிறது உண்மைதான். இருக்கும், கண்டிப்பா செய்வாங்க பாருங்க. ஏன்னா ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ் மற்றும் உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் உத்தரப்பிரதேஷ் இங்க நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவங்க கண்டிப்பா அதை செய்வாங்க, நம்பிக்கை இருக்கு. ராஜஸ்தான் எல்லா இடங்கள்லையுமே மக்களுக்கு, விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அது வந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற விவசாயிகளுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. எஸ் சதீஷ், காவல்துறையினருக்கு அரசு பேருந்துகள் இலவச பயணம் வழங்காததின் எதிரொலி நோ பார்க்கிங்கில் இருக்கும் அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் அபராதம் விதித்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். நோ பார்க்கிங்னா அபராதம் போடுற தப்பு கிடையாது. செல்லூரார் ஆழம் பார்த்தார், அதில் அதிமுக பாஜகவிடம் அரண்டு கிடப்பது அம்பலமாகிவிட்டது. செல்லூராரை வச்சு ஆழம் பார்க்கிறாரோ எடப்பாடி, இருக்கலாம், யாருக்கு தெரியும். அதாவதுங்க ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துன்னா செல்லூர் செல்லூர் ராஜு வச்சு அப்படியே கொஞ்சம் ஓட்டிக்கலாம்னு பாக்குறாரு நினைக்கிறேன். எஸ் அன்பஞ்சல், முன்னரே நம்பர் கேட்டு இருந்தேன், தாங்கள் கவனத்துக்கு வரவில்லை என்று நினைக்கிறேன். அப்படியா? பண்ணிடலாங்க. நான் ஒரு கமெண்ட்ல வேணா போடுறேன், கமெண்ட்ல போட்டுட்டு நான் டெலீட் பண்ணிடுறேன், நீங்க அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இங்க நிறைய நம்ம இங்க ஷோ பண்ணுவோமே, அந்த வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து லைவ் வந்திருக்கேன், அதனால அதுல போட முடியல. இதுக்கு வந்து வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க, யாரும் கால் பண்ணாதீங்க. நான் நம்பர் சும்மா போடுறேன், நான் டெலீட் பண்ணிடுறேன். அப்புறம் கீழே போட்டிருக்கேன் பாருங்க. அன்பு. எஸ் சதீஷ், தேர்தல் முடிவுக்கு பிறகு பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு மீண்டும் நிதியமைச்சர் பதவியை கொடுக்க முதல்வர் முடிவு செய்துள்ளதாக திமுக வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு எங்க சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக போறாரு அவர், அவர் போய் இங்க தமிழ்நாட்டுக்கு நிதியமைச்சர் சொல்லிட்டு இருக்கீங்க. சென்ட்ரல் நிதியமைச்சருங்க, ஒன்றிய ஒன்றிய நிதியமைச்சர் அவர். ஆமாம். மகாராஷ்டிராவில் இந்தியா அலையன்ஸ் எவ்வளவு சீட் கிடைக்கும்? தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்ங்க பாசிபிளி. ஆனா நாற்பது கூட வருங்கிறாங்க. பத்து பன்னெண்டு சீட்டு பாஜக ஜெயிக்கிறதே கஷ்டங்கிறாங்க பாஜக கூட்டணி. ஏன்னா அங்க அந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருக்காங்க. அதாவது பாஜக எங்கெல்லாம் வந்து அநீதி இழைத்திருக்கிறதோ மக்களுக்கு அங்கெல்லாம் வந்து ஆஹ் பின்விளைவுகளை சந்திக்கிறது. குறிப்பா பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் மற்றும் ராஜஸ்தான், ஏன் உத்தரப்பிரதேசத்திலேயே அந்த விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால கண்டிப்பாக மகாராஷ்டிரால முப்பத்தஞ்சுல நாற்பது இடங்கள் கூட பாஜக பாஜக கூட்டணிக்கு எதிராக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. Thank you Simon, thank you. Yes, தேர்தல் ஆணையம் மீது உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்குமா? இன்று ஒரு கேஸ் வருதுங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் இன்னும் ஃபாலோ பண்ணல, பண்ணிட்டு சொல்றேன். எஸ் அன்பு, இன்னும் பத்து தினங்களில் உண்மை தெரிந்துவிடும், அதன் பிறகு கூசாமல் பொய் சொல்வார்கள். ஓகே, பொய் சொல்வார்களான்னு கேக்குறீங்களா? அது அது வந்து எப்படி வேணா இருக்கலாம். நம்ம ரிசல்ட் வந்த பிறகு நம்ம பேசுறது ரொம்ப சேஃப்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, நான் இந்த நம்பர் டெலீட் பண்ணிடுறேன், நீங்க நோட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். லைவ்ல வேண்டான்றது வேற ஒன்றும் இல்லை.
அதானி ஒரு நல்ல மனிதர், அவரே அவர் போன்ற தொழிலதிபர் நம் நாட்டுக்கு கிடைக்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏங்க ஆறாயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்காரு, நேத்து தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து நல்ல மனிதர் வேற கதை சொல்லிட்டு இருக்கீங்களே சதீஷ். இன்வாய்ஸ் டாக்குமெண்டோட பேசணுமே, இன்வாய்ஸ் உங்களுக்கு காட்டணுமா சொல்லுங்க, ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேனே. இன்வாய்ஸோட அவரோட வண்டவாளம் தண்டவாளம் முயற்சி நேற்று பார்க்கலையா நீங்க? Hope you saw today Sonia Gandhi addressing to voters in Delhi, appearing for voters to vote for India Alliance. பார்க்கலங்க, பார்த்துடுறேன். பார்த்துட்டு நம்ம அடுத்தது பேசுவோம், கண்டிப்பா ஈவினிங்குள்ள பேசுவோம். நீங்கள் சொல்கிற கணிப்புகள் எல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கு எவ்வளவு சதவிகிதம் நம்பிக்கை உள்ளது? நம்பிக்கை அப்படிங்கிறது வேறங்க, ஃபேக்டை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நான் இது வந்து ஒரு என்ன சொல்றது, I don't have faith, but ஒரு டேட்டாவை வச்சு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால நைன்டி நைன் பர்சன்ட் நடக்குங்கிறது இருக்கு, நம்பிக்கை இருக்கு, இல்லாம இல்லை. பட் பார்க்கலாம், ஃபேக்ட் is a fact, அவ்வளவுதானே. நடப்பது நடக்காமல் இருக்காது, நடக்காம இருக்கிறது நடக்காது. ரஜினிகாந்த் ஸ்டைல சொல்லிடுவோம் இல்ல, சேஃபா இருக்கும் நமக்கு. Thank you thank you Anbu. S Balamurugan, O P S T T V இருவருக்கும் காலியான பெருங்காய டப்பா என்பது தேர்தல் முடிவில் தெரிய வரும். தெரியலங்க, அப்கோர்ஸ் அதாவது யார் யார் ஜெயிக்க போறாங்க, யார் யார் தோப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம கூட தொகுதி வாரியா இங்க இருக்கிற நாற்பது தொகுதி பாண்டிச்சேரி உள்பட இந்த நாலாம் தேதி ரிசல்ட்டுக்குள்ள நம்ம கடகடன்னு ஒரு ஒரு நாளைக்கு நாலு தொகுதி வீடியோ தனித்தனியா போட்டுடலாமா? யார் யாரும் ஓகே சொல்றீங்கன்னு சொல்லுங்க. வட சென்னையில இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் போடுவோம், போடலாமா? ஆர்எஸ்எஸ் நோக்கம் என்ன? ஆர்எஸ்எஸ் இந்த தேர்தலில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க மாதிரி தெரியுதுங்க. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவை பெருசா ஆதரிக்கல, பெருசா அவங்க கண்டுக்கவும் இல்லைங்கிற மாதிரி செய்திகள் வருது. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, பாருங்க. பிரசாந்த் கிஷோர் இல்லாதிருந்தால் திமுக நூத்தி தொண்ணூறு தொகுதிகள் வென்றிருக்கும். ஆமாங்க. இல்ல அது இல்லாம அந்த ராஜாவோட ஸ்டேட்மெண்ட், எடப்பாடி அவரோட அம்மா பத்தி பேசினார் இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட், அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்திருக்கணும். இருந்திருந்தா நான் நான் சொன்னேன் நூத்தி எண்பத்தி நாலு தொகுதி நூத்தி எண்பத்தோரு தொகுதியில ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தேன், அதுக்கு மேலே வந்திருக்கும். எஸ் செல்வகுமார், உச்சநீதிமன்ற தேர்தல் ஆணையம் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே ஜூன் நாலாம் தேதி நியாயமான முறையில் தேர்தல் முடிவுகள் வரும். இல்லை என்றால் மோடி ஆட்டையை போட்டு விடுவாரா? என்ன வேணா பண்ணுவாங்க. பட் இவிஎம் மிஷின்ல கவுண்டிங் சரியா வரும். அந்த கவுண்டிங் டோட்டல் இவங்க ஒழுங்கா பண்ணணும்ல, அதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணணும் கண்டிப்பா. சந்தேகம் இருப்பவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், அவ்வளவுதான். அதிமுக ஐந்து தொகுதியில் வென்றால் திமுகவின் நிலைமை? அதிமுக அஞ்சு தொகுதியில ஜெயிக்காதுங்க. ஜெயிச்சா நீங்க சொல்றத ஓகே, ஜெயிக்கும் போது பாத்துக்கலாம். பொது தளத்தில் பகிர்ந்தால் அது நிறைய இடையூறாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். ஆமா ஆமா ஆமாங்க, வேண்டாம் தான். இல்லை, நான் இதுல வந்து ஒன்லி வாட்ஸ்அப் தான், கால் எதுவும் எடுக்க மாட்டேன். அந்த நம்பர் வந்து only for WhatsApp, social media WhatsApp number. அது நிறைய குரூப் இருக்கு அதுல, அதனால அந்த குரூப்புக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி கால் நான் பேசுறது இல்லை அந்த நம்பர்ல, அதனால don't worry.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? முடிச்சிடலாமா? ஓகே, நம்ம இன்னும் தேர்தல் பத்தின விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதானி போன்ற நல்லவர் ஒபிஎஸ், அடப்பாவி. பாலமுருகன் பாருங்க, ம் சந்தடி சாக்கில் ஒரு போடு போடுறீங்க பாருங்க. இப்ப எடப்பாடி நல்லவரா? அதானி நிலக்கரி ஊழல்ல சம்மந்தப்பட்டிருக்காரா எடப்பாடியோட? அந்த விஷயம் வேற வெளில வருது பாலமுருகன். ம் ஓகே, நம்ம இதுக்கு பிறகு தேர்தலை பற்றின செய்திகள் ஒரு ஐம்பத்தெட்டு தொகுதிகளோட கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, டெல்லி டெல்லியிலிருந்து உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் சூழல் எப்படி இருக்கு, பதினான்கு தொகுதிகளில் தேர்தல் நடக்க போகுது உத்தரப்பிரதேசல, ஏழு தொகுதிகள் டெல்லி, எட்டு எட்டு தொகுதிகள் பீகார், வெஸ்ட் பெங்கால் எட்டு தொகுதிகள், அது அதோட நிலவரம் பேசுவோம். நீங்கள் தனி கட்சி ஆரம்பித்த பிறகு அண்ணன் புகழேந்தி உங்கள் கட்சியில் இணைய வாய்ப்புள்ளதா? ஏங்க அவர் ஏங்க வம்பு இருக்கிறீங்க? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வேற நான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு வேற திடீர்னு கமெண்ட் போடுவார் எனக்கு. ஏன்னா ஷாக்கிங்கா இருக்கு. நம்ம ஏதாவது த ஏடா கூடமா பேசிடக்கூடாது இல்ல. இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சா நான் போய் சேர்றேன்னா கூட வாய்ப்பு இருக்கு. எனக்கும் கட்சியில ரெண்டு மூணு கட்சியில அழைப்புகள் இருக்குங்க. பட் அது என்ன காரணம்னா, இப்போ அப்படி போனோம் அப்படின்னா நம்மளால இங்க ஃப்ரீயா பேச முடியாது, பண்ண முடியாது. அதனாலதான் அதனால நம்ம அரசியல் சார்ந்து நம்ம சுதந்திரமா பேசிட்டு இருக்கோம். ஒரு கட்சிக்குள்ள போயிட்டா நம்ம இப்படி உட்காந்து ஃப்ரீயா பேச முடியாது. நீ ஏன் இவனை பத்தி பேசணும் அவங்கள பத்தி பேசணும்னு சொல்லி நம்மகிட்ட விளக்கம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம இப்படியே இருக்கிறது பெட்டர் தான் எனக்கு தோணுது. கரெக்டு தானே? ஸோ எதை பற்றியும் கண்டுக்காம அப்படியே இருந்துருவோம். எந்த இயக்கமாக இருந்தாலும் அந்த உண்மை தொண்டர்களை மனநிலை அறிந்து மக்களுக்கு நலன் நாடினால் எந்த தேர்தல் அமைப்பாளர்களும் தேவையில்லை. நிச்சயமா நிச்சயமா எம்ஜிஆர் அப்படிதான் பண்ணார். அதாவது எம்ஜிஆர் நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா ஊழல் பண்ணாரா அந்த கேள்விகளாம் நான் போகவே இல்லை. பட் மக்கள் மனதை வந்து டச் பண்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுதான் அவருக்கு நிறைய உதவியது. அதை விஜய் ட்ரை பண்றாரு. உங்களுக்கு விஜய்க்கு அந்த அளவுக்கு ஃபேஸ் கிடைக்குமான்னு தெரியல, பார்ப்போம். பேசாமல் நீங்கள் தனி கட்சி ஆரம்பித்து புரட்சி செய்யுங்கள், பொதுவாக பேசலாம். எங்க கட்சி ஆரம்பிச்சு எதுங்க எப்படிங்க பொதுவாக பேச முடியும்? என்ன சதீஷ், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் பலர் வீட்டில் கேஸ் அடுப்பு இல்லை, ஏன் எங்கள் வீட்டில் கூட இல்லை. ஆனால் இப்போது அனைவரின் வீட்டிலும் கேஸ் அடுப்பு உள்ளது. இது போன்ற ஒரு சில சாதனைகளை சொல்லி மோடி ஏன் ஓட்டு கேட்கவில்லை? இல்லைங்க, கேஸ் சிலிண்டர் வந்து எல்லா வீட்டுக்கும் கிடைச்சது மோடி காரணம்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டும் அந்தந்த காலத்தை வந்து அதுக்கு மோடி தான் காரணம்னு சொல்ல முடியாதுங்க. அப்படி கிடையாது. மோடி ஃப்ரீயா கொடுத்தாருன்னா சொல்லுங்க, நான் மோடி மோடியை பத்தி நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். அதுக்கு மோடி காரணம் கிடையாது. ஐயா உங்களுக்கு கட்சி வேண்டாம், பொதுப்படையாக கருத்திட முடியாது. அதுதான் சொல்றேன், நம்ம பேச முடியாது அப்படி. அதனால யோசிச்சுதான் நான் கொஞ்சம் அமைதியாவே இருக்கேன். சவுக்கு சங்கர் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுமா? கோர்ட்ல கேஸ் இருக்குங்க. பட் அது கோர்ட் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. அடுத்த வாரம் வருதுன்னு நினைக்கிறேன் கேஸ். இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல வருதுன்னு நினைக்கிறேன். இப்ப கோர்ட் லீவ்ல வேற இருக்குல்ல.
பார்ப்போம், ஜூனுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். Thank you guys. மீண்டும் நாளை சந்திக்கலாம். சாரி, மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் சந்திக்கலாம். நன்றி. Thank you all and bye to everyone.